மிக தான் மிக தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது ஒரு இன போர்க்குற்றம், வார் கிரைம் அண்ட் கிரைம் ஜெனோசைட்ஸ் அப்படின்ட்டு போர்க்குற்றம் சார்ந்த இனப்படுகொலை என்று குறிக்கப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் அதற்கான நீதிகளை பெற வேண்டிய, நீதிகளை கொடுக்கக்கூடிய எந்த விதமான ஒரு அமைப்புகளும் எந்த விதமான ஒரு பொறுப்புணர்வும் இல்லாமல் ஒரு நிகழ்ச்சியில் இருக்கும். ஐசிஜே இருந்தாலும் என்ன, ஐநா சபையில் இருந்தாலும் என்ன, மீண்டும் மீண்டும் நம்ம முறையாடுவதும் மீண்டும் மீண்டும் ஒவ்வொரு இடங்களும் அவங்க வாய்தா வாங்குவதும் தொடர்ச்சியாக அது நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த நேரத்தில் நாம் நம்ம குழந்தைகளுக்கு ஒரு சிறப்பான எதிர்காலத்தை விட்டு சென்று கொண்டிருந்த ஒரு கடமை நமக்கு இருக்கிற நேரத்தில் இது போன்ற இனப்படுகொலைகளை தொடர்ச்சியாக பார்த்து கொண்டே இருப்பது நமக்கு மிகவும் மிகவும் வருத்தக்கூடிய ஒரு செயலாக இருக்கிறது. முக்கியமாக ரெண்டாயிரத்தி ஒன்பது நடந்தது கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆண்டு காலம் ஆகிவிட்டதும் இன்றைய வரைக்கும் இது சார்ந்த இனப்படுகொலை சார்ந்த ஒரு குறிப்பிட்ட, அதாவது ஒரு ஒரு வழக்கு நடத்தி, ஒரு சிறு சில வழக்கு நடத்தி போர்க்குற்றங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் ஐநா இதுக்காக தண்டிக்க யாரும் தண்டிக்கப்படவோ பெரிய அளவுக்கு அந்த ஸ்ரீலங்கா கவர்மெண்ட் வந்து இதுக்காக எந்த விதமான ஒரு பாதிக்கப்பட்ட நிகழ்வு இன்று இன்று நடந்துக்கவே இல்லை. அவங்கவுங்க அந்த ஜெ பொலிட்டிக்கல், அதாவது வேர்ல்டு பொலிட்டிக்கல் உலக அரசியல் எந்த அளவுக்கு இருக்குதோ அதை பொறுத்து நான் அந்த ஒரு காய்களை நடத்துவதும் அதை பின்னெடுத்துவதும் இந்த நேரம் இந்த ஆண்டுக்கு தேவைப்படும் இந்த இன்றைக்கு நிலைமைக்கு என்ன தேவையோ அதை முன்னெடுப்பதும் பின் பின்பு நகர்த்துவதும் இந்த மாதிரி ஒரு பொலிட்டிக்கல் இருக்குது. இந்த நேரத்தில் நாமக்கெல்லாம் ஒரு இருக்கிற ஒரு முக்கியமான கடமைகள் இந்த புத்தகம் மட்டுமல்ல, நம்ம இலங்கை இணை இலங்கை இன இழப்பு சார்ந்த ஒரு இந்த அனைத்து புத்தகங்களையும் படித்து மிக அதிக அளவில் மக்களிடம் பரப்புவதும், அவர்கள் இதை அந்த இந்த தகவல் தரவுகளை, அதாவது பொது பொத்தா பொதுவாக பேசாமல் இந்த தரவுகளை பொதுமக்களிடம் கொண்டு சேர்ப்பது மூலமாகவும் இந்த இன இழப்பிற்கு எதிரான தொடர் நடவடிக்கைகளை கூர்தீட்டுவதும் பெரிய அளவு ம பொதுமக்கள் கொள் பொதுமக்களை பங்கெடுக்க வைப்பதன் மூலமாகவும் இன்றைக்கில்லை நம்ம எதிர்காலத்தில் நம்ம குழந்தைகளுக்காவது ஒரு பாதுகாப்பான அந்த உலகத்தை அமையணும். இந்த இன இழிப்பும் இந்த இனம் சார்ந்த பேரினவாதமும் ஒழிக்கப்பட வேண்டும் என்பதை நமக்கு மிக முக்கிய கடமையாக இருக்கிறது. இந்த பேரினவாதங்கள் இன்றைக்கு இந்தியாவையும் பிடித்து கொண்டு ஆட்டுகிறது. இந்த பேரினவாதம் ஒவ்வொருத்தரையும் ஒரு தூங்க விடாமல் தொடர்ச்சியான ஒரு அழுத்துதலை தந்து கொண்டிருக்கிறது. இந்த பேரினவாதம்ன்றது ஒரு ஒரு நாட்டுக்கு மட்டும் இல்லாமல் அது கொஞ்சம் கொஞ்சமாக சுருக்கமடைஞ்சு ஒரு ஏரியாவில் கூட இந்த இந்த இருக்க தான் இருக்கணும், இந்த தெருவில் கூட இந்த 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 இருக்கணும் தான் இருக்கணுன்ற ரேஞ்சுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் வார்த்தைகளையும் பேரினவாதம் சார்ந்து இனவாதம் சார்ந்து பிரித்து பார்க்கப்பட்டு இன்றைக்கு மிக சிக்கலான ஒரு சூழல் இருந்துட்டு இருக்க நிலையில் நமக்கெல்லாம் நமக்கு இலங்கை தமிழர்களுக்கான நீதி செய் நீதியை பெற வேண்டிய அவசியம் இருக்கிறது. அந்த கடமை இருக்கிறது. அந்த கடமை வலியுறுத்தி அதற்காக தொடர்ந்து நாடு கடந்த தமிழ் அரசு அதற்கான செயல் வேலைகளை செய்து செய்து கொண்டே இருக்கும். நீங்களுடைய ஆதரவை நாடு கடந்த தமிழ் அரசு கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.